அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை மாண்புமிகு HRNC minister அவர்களுக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த தலைமை செயலாளர் அவர்களையும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளையும் வரவேற்கிறேன். காவல்துறை சார்பில் காவல் நிலைய அதிகாரிகளின் பயன்பாட்டிற்காக 27 கோடி ரூபாய் செலவில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள 300 நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் 11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மோப்ப நாய் பிரிவின் பயன்பாட்டிற்காக கொள்முதல் செய்யப்பட்டுள்ள 60 புதிய வாகனங்களையும் கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா ஈஸ்வரன் பேக் வாங்க. அண்ணா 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 கொஞ்சம் பேக் வாங்கண்ணா சார்.
Tamil Nadu இல் சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களுக்கு புதிதாக 300 பொலிரோ வாகனங்களையும் புலனாய்வுத்துறைக்கு உதவியாக இருக்கும் மோப்ப நாய்களை எடுத்துச் செல்ல 60 வாகனங்களையும் கொடியசைத்து துவக்கி வைத்தமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு காவல்துறை சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் பங்கேற்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் உயர் அதிகாரிகள் மற்றும் ஊடகத்துறையினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
19,000 ஒரு கால பூஜை திட்ட அர்ச்சகர்களுக்கு உயர்த்தப்பட்ட மாதாந்திர ஊக்கத்தொகை வழங்கிடும் அடையாளமாக 10 அர்ச்சகர்களுக்கு காசோலை வழங்குதல். திருமதி அருள்மொழி, மணிமேகலை, சந்திரசேகரன், தேவநாதன், சிவகுமார், சுரேஷ், சுரேஷ்குமார், சபரி, சாது கணபதி, நாராயணன். 19,000 ஒரு கால பூஜை திட்ட திருக்கோயில்களுக்கு பூஜை உபகரணங்கள் வழங்கிடும் அடையாளமாக 10 அர்ச்சகரிடமிருந்து பூஜை உபகரணங்களை வழங்குதல். சுதா, பூஜை பொருள் சார், இதில் ஓப்பன் பண்ணிங்க சார். கலைச்செல்வி ஓப்பன் பண்ணிங்க சார். ஜலகண்டேஸ்வர், குமரேசன், கோபிநாதன், சந்தானகிருஷ்ணன், சுரேஷ் குருக்கள், வசந்தகுமார், பசுபதி குருக்கள், கைலாசநாதன். நன்றி தெரிவித்தல். மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு அர்ச்சகர் ஒருவர் நன்றி தெரிவிப்பார்.
வாங்கினதுக்கு அழைப்பிதழ் சிஎம் கிட்ட கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சிஎம் கிட்ட கொடுக்க வேண்டாம்னு அழைப்பிதழ் நோ.
மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் வசந்தகுமார். தருமபுரி மாவட்டம் சென்றாய பெருமாள் திருக்கோயிலில் அர்ச்சகராக பணி செய்து வருகிறேன். ஒரு கால பூஜை திட்டத்தின் வைப்பு நிதியை 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2.5 லட்சம் ரூபாயை உயர்த்தி 19,000 திருக்கோயில்களுக்கு நிதி வழங்கியுள்ளார். ஒரு கால பூஜை திட்டத்தின் அர்ச்சகர்களாக பணிபுரிந்து வரும் எங்களுக்கு மாதாந்திர ஊக்கத்தொகை எதுவும் இல்லாத இருந்த சூழ்நிலையில் இவ்வரசு பொறுப்பேற்ற பின் 1000 ரூபாய் கொடுத்தது மட்டுமல்லாமல் 1500 ரூபாய் உயர்த்தி வழங்கியுள்ளார். மேலும் எங்கள் குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வருடத்திற்கு ஒரு முறை 10,000 ரூபாய் வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் 19,000 திருக்கோயில்களுக்கு பூஜை செய்ய பூஜை உபகரணங்களும் வழங்கியுள்ளார். ஒரு கால பூஜை திட்டத்தின் திருக்கோயில்களில் எங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றிய மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அவர்களுக்கு அர்ச்சகர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.